ஆ, லைன் ஃபோன் அடிச்சிருக்கியா? ஹலோ, எங்கடி இருக்க செல்லம்?
நான் வீட்ல இருக்கேன்டா, நீ எங்க இருக்க?
நான் உன ஹார்ட்ல இருக்கேன்டி.
டேய், கூட நானே இருக்கேன் போல.
எனக்காக ஒரு பாட்டு பாடுவியா?
ஒரு பாட்டை நடி செல்லம், உனக்காக நான் 1000 பாட்டு பாடுவேன்.
நீ ஒரு பாட்டு பாடுவேன்னு தெரியும், முதல்ல ஒரு பாட்டு பாடு.
ஒரு பாட்டு தானே, இப்ப பாரு. தாலியே தேவையில்லை, நீதான் என் பொண்டாட்டி.
தாலி இல்லைங்க, அது பொண்டாட்டி இல்ல, வப்பாட்டி.
காதலெனும் தேர்வெழுதி காத்திருந்த மாணவன் நான்.
யார் இவன்? காலேஜ்ல 40 அரியர் கிடக்கு, அதே எழுதி எடுக்க வக்கு இல்ல, இங்க காதல்ல தேர்வு எழுதி கிழிச்சு தள்ளிடுவேன்.
மருதாணி.
என்னாச்சு பேபி?
ஒண்ணு இல்ல பேபி, இங்க சின்ன ஒரு கலிப்பு. நான் வேற பாட்டு பாடட்டா?
சமயத்து பாடு.
ஆகாயம் தீ புடிச்சா நிலா தூங்குமா? நீ
ஆகாயம் தீ பிடிச்சா நிலா ஒண்ணு இருக்கு மேல.
ஏன்னா உனக்கு கல்யாணம் ஆயாச்சு, ரெண்டு புள்ளைகளுக்கு தோப்பம் ஆயாச்சு. நீ எனக்கு 29 வயசாகுது, 10 வருஷம் கூட தாண்டியாச்சுன்னா இருக்கிறதெல்லாம் தொங்கி இருக்குது. உன்னை இங்க கரெக்ட் பண்ண விடலாம். நான் வா வா வா, எங்களுக்கு தெரியும்.
பேசப்பா.
பேபி, இங்க ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் ஆயிருக்கு. நான் வேணா ஒரு கவிதை சொல்லட்டா?
கவிதையெல்லாம் தெரியுமா?
கவிதையெல்லாம் வேற லெவல்ல சொல்லுவேன். இப்ப பாரு. அன்பே, காலையில் எழுந்தவுடன் கண்ணாடி பார்த்தேன், அதில் என் முகம் தெரியவில்லை.
என் கண்ணை மூடி வச்சுருந்தா பார்த்த.
என் உள்ளம் தாங்கல.